ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பழைய சாதத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் ரெண்டு வடகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முந்தின நாள் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அதை நல்லா புழிஞ்சு எடுத்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வடகம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட வச்சு நீங்கள் பொரித்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பொரியல் கூட்டு இல்லாத டயத்தில் இதை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லா சாப்பாட்டையும் இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம காரத்துக்காக ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். இது மிக்சி ஜாரில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகத்தை நல்லா கையில் இந்த மாதிரி கசக்கி எடுத்து அதோடு சேர்த்துக்கோங்க. சீரகத்தை போட்டு நல்லா அது மாதிரி கையிலே பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பெரிய தாம்பழத்தட்டாக எடுத்துக்கலாம். அதில் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு வைங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே இது மாதிரி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வெயிலில் காய வைக்க போகிறோம். வாங்க, அடுத்தது பழைய சோத்தில் இன்னொரு வடகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மிக்சி ஜாரில் சாப்பாடை இது மாதிரி தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நான் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறேன். அது என்னென்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி. நான் அதில் டேஸ்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த விருப்பமான பொடியோ அதை சேர்த்துக்கோங்க. ஆச்சி, சக்தி, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் டேஸ்ட் பொடியே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஜாரில் இருக்க சாப்பாட்டோடையே இதையும் நான் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பொடியிலே ஏற்கனவே உப்பு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வெள் எள்ளு சேர்த்துக்க போகிறோம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எள்ளு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பெரிய தாம்பழத்தட்டில் சின்ன சின்ன உருண்டையாக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதையும் நம்ம இப்போ வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாள் போதும், இது நல்லா காஞ்சிரும். அடுத்து இதை எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். வத்தல் ரெடி ஆயிடுச்சு எனக்கு. பாருங்கள், நான் எப்படி ஸ்டோர் பண்ணிக்கிறேன்னு. உங்களுக்கு தேவையானப்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை பொரித்து எடுத்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான வடகம் ரெடி ஆயிடுச்சு.